நலம் வாழ என் நாடும் என் வாழ்த்துக்கள். தமிழ் கூறும் பல்லாண்டு.
MPM Comali நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு தான் இந்த வீடியோல வந்திருக்கேன். என்ன விஷயம்னா, நம்ம வீடுகளில் முன்ன மாதிரி விறகு அடுப்போ இல்லை வந்துட்டு மண்ணெண்ணெய் அடுப்போ ஸ்டவ் இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. காரணம் 99% எல்லா வீடுகளையுமே வந்துட்டு கேஸ் அடுப்பு வந்துருச்சு. இந்த கேஸ் அடுப்பு யூஸ் பண்ணும்போது நம்ம சில நேரங்களில் சில விஷயங்களில் கவனிக்க மறந்துடுறோம். அதே நேரத்தில் வந்துட்டு கவனம் இல்லாமல் விட்டுறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் ஒவ்வொரு டைமும் சமையல் பண்ணும்போது கேஸ் ஆன் பண்ணி சமையல் பண்ணுங்க. சமையல் வேலைகள் முடிஞ்ச உடனே கேஸ் ஆஃப் பண்ணிருங்க. ஒருவேளை வீட்டுல இருந்து வெளியே போறீங்க, போயிட்டு இன்னைக்கோ நாளைக்கோ வருவீங்க, இல்லை காலையில போயிட்டு ஈவினிங் வருவீங்க, எப்போ வீட்டை விட்டு வெளியே போனாலும் சரி கேஸ் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு போங்க. காரணம் என்னன்னா, சமீப காலத்துக்கு முன்னால் வந்துட்டு நம்ம ஒரு ஆன்லைன்லனா வீடியோ நிறைய பார்க்குறோம், இந்த கேஸ் அடுப்பு வெடிக்கிற சம்பந்தமா வீடியோக்களை. இப்போ கூட இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா தெரியும், சிலிண்டர் வந்துட்டு டியூபு அந்த கேஸ் அடுப்போட கனெக்ட் ஆகிருக்கும். அது உருவி அந்த ரூமு ஃபுல்லாகவே கேஸ் ஃபார்ம் ஆகுது. அதை பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாகவே அந்த சிலிண்டர்லேருந்து கேஸ் ஃபார்ம் ஆகி அது வந்து நிற்குது. அப்போ ஒரு அம்மாவும் ஒரு பையனும் வந்து ஓடி வராங்க. ஓடி வந்து என்னன்னு பார்க்குறாங்க. எங்கேருந்து கேஸ் அந்த நெருப்பு ஃபயர் ஆகுதுன்னே தெரியல, பத்துதுன்னே தெரியல. அதாவது ஒரு தீப்பெட்டி வச்சு கொளுத்தணும், இல்லை லைட்டர் யூஸ் பண்ணணும், இல்லை வேற ஏதாவது கங்கு இங்கு உள்ள வரணும். ஆனால் இப்படி எதுவுமே நடக்கலை. ஆனால் அந்த இடத்துல தீ பத்தி எரியுது, அந்த ரெண்டு பேரும் பாதிக்கப்படுறாங்க. இது எதனால நம்ம சொல்ல வரோம்னா வந்துட்டு கேஸை பொறுத்த வரைக்கும் கேஸ் அடுப்பாக இருக்கட்டும், நம்ம அதிகமாக வந்துட்டு சோறு பொங்கும்போது பொங்கி ஒலை பொங்கி அதில் சிந்தும், அதே நேரத்தில் பால் பொங்கி சிந்தும். இந்த மாதிரி நிறைய ஈரம்லாம் அதில் படுறதுனால அந்த பர்னர் இருக்குல்ல, அதில் அடைப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் அந்த பர்னர் வந்து துரு பிடிக்க வாய்ப்பு உண்டு. அதை சுற்றி இருக்க அந்த பிளேட்லாம் இத்து போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால குறிப்பிட்ட காலங்களுக்கு ஒரு முறை உங்கள் கேஸ் அடுப்பு பழுதானா அதை உடனே அந்த பர்னரை சரி பண்ணுறது வைக்கிறது, அதெல்லாம் நீங்கள் சரி பண்ணி வைங்க. இல்லை கேஸ் அடுப்பு ரொம்ப பாதிப்பாயிடுச்சுன்னா, லீக்கேஜ் இருக்குன்னா கண்டிப்பான முறையில் அந்த கேஸ் அடுப்பு மாற்றிருங்க. குறைஞ்சது ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவையாவது அந்த கேஸ் டியூப் இருக்குல்ல, அந்த அடுப்பையும் சிலிண்டரு அந்த ரெகுலேட்டரையும் கனெக்ட் பண்ண அந்த டியூபு, அந்த டியூப் வந்துட்டு நல்லா இருக்கா, கீறல் எதுவும் இருந்திருக்கான்னு பாருங்க. அது சரியில்லைன்னா 6 மாதத்துக்கு இருக்க முறையில் கம்பல்சரியாக மாத்திரை நல்லது. அந்த ரெகுலேட்டர் சரியா இருக்கான்னு பாருங்க. அதே நேரத்தில் உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் இப்போ வரீங்க, கேஸ் ஸ்மெல் எதுவும் அடிக்குது அப்படின்னா நீங்கள் தயவு செய்து வீடு கதவு ஜன்னல் எல்லாமே திறந்து விட்ருங்க. அதை விட்டு வெளியே போயிருங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் வந்து நீங்கள் அதை என்னன்னு பாருங்க. இல்லை அவசரப்பட்டு போனீங்க வச்சீங்கன்னா போன்ற விபத்து சம்பவங்கள் வாய்ப்பு இருக்கு. கேஸ் பயனாளர்கள் எல்லோருக்கும் ஒரு கோரிக்கை, கேஸ் அடுப்பு கவனமா இருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது உங்களிடமிருந்து விடைபெறுவது Arabignaniyar ஆகிய நான். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. குறிப்பா உங்க மனசுல தோன்றதை தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன்.
வரட்டா.